வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்டு வந்து பார்த்திங்கன்னா 10 ஏக்கரா தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோங்க. லொக்கேஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அருமையான லொக்கேஷனுங்க. உங்களுக்கு ரோடு ஃபேஸில் வந்துடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துக்கு அருமையாக செட் ஆகுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ்னு பார்த்திங்கன்னா 2 கிணறு இருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டிக்கு. அருமையான வாட்டர் சோர்ஸு. உங்களுக்கு நல்ல லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குதுங்க. உங்களுக்கு பூராமே நாட்டு தென்னை மரம். காப்பு வந்து பார்த்திங்கன்னா அருமையான காப்பு. வாட்டர் சோர்ஸ் அதே மாதிரி தான் உங்களுக்கு நல்ல வாட்டர் சோர்ஸ் பொள்ளாச்சி ஆனைமலைக்கு பக்கமாக இருக்குதுங்க. இந்த 10 ஏக்கரை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 கிணறு 2 சர்வீஸு அளவான வீட்டோட ஃபுல் ரோடு ஃபேஸில் இந்த பூமி வந்து இருக்குதுங்க. காப்பு நல்லா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவுட்டன் வருங்க. மண் உங்களுக்கு அருமையான மண் தான். நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணும்போதே தெரியுங்க. பாருங்கள், உங்களுக்கு நல்லா ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன். வேறு ஏதாவது டவுட்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 96 291 96 32 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஏக்கரை 85 லட்சம் சொல்கிறாங்க. நம்ம அதுலேருந்து குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அவ்வளோ கம்மி பண்ணி மார்க்கெட் ரேட்டுக்கு உங்களுக்கு வாங்கிக்கலாங்க. பூராமே நல்ல காப்பு. மரம் வந்து பார்த்திங்கன்னா பூரா நாட்டு மரம். உங்களுக்கு எடப்புள்ளையும் போட்டாங்க. சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி ஒரு ஃபென்சிங் மட்டும் போடுற மாதிரி இருக்குங்க. ஃபார்ம் ஹவுஸ் அளவான ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. நம்ம அதையே வச்சுக்கலாம். லேபரை வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. லொக்கேஷன் அருமையான லொக்கேஷன். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 10 ஏக்கரால் 2 கிணறு சர்வீஸ் எல்லாமே வந்துடுங்க. வீடியோவில் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிணத்தோட வீடியோவும் காமிச்சிருக்குறேங்க. உங்களுக்கு பாதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஏக்கரா அளவான வயசுங்க. அது நல்ல காப்பு. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வடசரி உள்ள பூமிங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துக்கு அருமையாக செட் ஆகுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா பாருங்க, உங்களுக்கு இந்த 1.5 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா அளவு வயசு மரம், பூரா நாட்டு மரம், காப்பெல்லாம் பாருங்க, நல்லா காப்புங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எங்களை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. டேரெக்டாக இந்த பூமியை காமிக்கிற பிடிச்சினா நம்ம டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. காட்டுக்காரர்கிட்ட தான் இருக்குது. வேறு ஏதாவது டவுட்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். பாருங்கள், உங்களுக்கு சுற்றி பாருங்கள், இந்த ப்ராப்பர்ட்டி பாருங்கள். உங்களுக்கு ரோடு ஃபேஸில் எல்லாம் வந்துடுங்க. கிணறு சர்வீஸ் எல்லா வசதியோடு இருக்குங்க. இது வந்து ஒரு கிணறுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜலமூலையில் இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு கிணறு அந்த சைடு ஓடை இருக்குது. உங்களுக்கு நல்லா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வாட்டர் சோர்ஸு, அருமையான வாட்டர் சோர்ஸு. 2 கிணறு இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு அப்படியே தண்ணி மேலால் இருக்குதுங்க. தண்ணி ஆக்சுவலாக ஓடிட்டு இருக்குது. அப்போ பார்த்திங்கன்னா தண்ணி மேலால் இருக்குங்க. உங்களுக்கு அளவு வயசு மரம். உன்னியர் கிணறு வீடியோவில் காமிச்சிருக்குங்க. வீடியோ லாஸ்ட்டில் அதையும் பாருங்கள். உன்னியர் கிணறு பாருங்கள். இது ரெண்டாவது கிணறுங்க. அது முதல் கிணறு, இது ரெண்டாவது கிணறுங்க. உங்களுக்கு எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. டேரெக்டாக உடனே பேசிக்கலாம். வேறு ஏதாவது டவுட்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள்.